அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ராமதாஸ் திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நிறைவு. உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட ராமதாஸ் ஒப்புக்கொண்டாராம். திமுக கூட்டணியில் ஏற்கனவே பதினெட்டு கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. வரும் தேர்தலில் அதிமுகவை வீழ்த்துவதற்காக திமுக அனைத்து கட்சிகளோடும் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறார்கள். கிடைக்கின்ற அரை சதவீத வாக்கு வங்கி உள்ள கட்சியை கூட விடக்கூடாது. வரும் தேர்தலோடு அதிமுகவிற்கு சமாதி கட்ட வேண்டும். மேலும் தவெக அதிமுக என்ற கட்சிகள் இனி தமிழகத்தில் இருக்கவே கூடாது. ஒற்றை அடையாளமாக திமுக மட்டுமே இருக்க வேண்டும் என்பது போன்று தொடர்ச்சியாக பல்வேறு கட்சிகளோடும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏற்கனவே பதினெட்டு கட்சிகள் இருந்தாலும் தற்பொழுது தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சியின் ராமதாஸ் அணி, ஓபிஎஸ் போன்ற அணிகளோடு பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறார்கள். பாமக தரப்பு இரண்டு அணிகளாக உள்ளது. ஒன்று ராமதாஸ் அணி, மற்றொன்று அன்புமணி அணி. அன்புமணி அணி ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் இணைந்து விட்டார்கள். இவர்களுக்கு பதினெட்டு எம்எல்ஏ சீட், ஒரு ராஜ்யசபா சீட் உறுதியாகிவிட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் ராமதாஸ் இந்த கூட்டணியை ஒப்புக்கொள்ளவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் நான் தான் என்ற முறையில் அதிமுக என்னோடு தான் பேசியிருக்க வேண்டும். மேலும் அதிமுகவும் என்னை மதிக்கவில்லை. அன்புமணியும் தொடர்ந்து என்னை உதாசீனப்படுத்தி கொண்டிருக்கிறார். எனவே இந்த கூட்டணியை நான் ஏற்க மாட்டேன். மேலும் வரும் காலங்களில் நாங்கள் இந்த கூட்டணியை வீழ்த்துவதற்காக தொடர்ந்து பாடுபடுவோம் என்பது போன்று திமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். ஏற்கனவே திமுக கூட்டணியில் ராமதாசுக்கு எதிரியாக கருதப்படக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருந்து வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொல் திருமாவளவன் அவர்கள் ஏற்கனவே தெளிவாக அறிவித்திருந்தார், நாங்கள் ஒருபோதும் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் பாஜக நாங்கள் இடம்பெறக்கூடிய அந்த கூட்டணியில் அந்த கட்சிகள் வந்திருந்தால் நாங்கள் வெளியேறி விடுவோம் என குறிப்பிட்டிருந்தார். தற்பொழுது ராமதாஸ் அணி திமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. எனவே திருமாவளவன் வெளியேறி விடுவாரா என்ற ஐயம் பலருக்கு இருந்து வருகிறது. அதே சமயத்தில் திருமாவளவனை எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மற்றும் எஸ் எஸ் சிவசங்கரின் மூலமாக திமுக தரப்பு சமாதானம் செய்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராமதாஸ் தரப்பு தொடர்ச்சியாக திமுகவோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட போது ராமதாஸ் தரப்பிற்கு மூன்று எம்எல்ஏ சீட்டுகளை திமுக தரப்பு கொடுக்க ஒப்புக்கொண்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் அவர்கள் மூவருமே உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக ராமதாஸ் அணியில் இருக்கக்கூடிய பெண்ணாகரம் சட்டமன்ற உறுப்பினரான சி கே மணி, சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள் மற்றும் அவரது மகளான ஸ்ரீகாந்தி, இவர்கள் மூவருக்கும் தான் வரும் தேர்தலில் சீட் ஒதுக்கப்படும். அதே சமயத்தில் இவர்கள் மூவருமே உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என நிர்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. ராமதாசுக்கு தற்பொழுது வேறு ஆப்ஷன்கள் இல்லை. ஏனெனில் ஒரு காலத்தில் தைலாபுரம் தோட்டத்தில் கூட்டணிக்காக தவமாக கிடந்த கட்சி இந்த திராவிட கட்சிகள். ஆனால் தற்பொழுது ராமதாஸை கழட்டி விட்டு விட்டார்கள். அதற்கு பதிலாக அன்புமணியையே அனைவரும் நாடுகிறார்கள். காரணம், ராமதாஸோடு முக்கிய நிர்வாகிகள் இல்லை, அன்புமணியோடு தான் தொண்ணூத்தைந்து சதவீத நிர்வாகிகள் இருக்கிறார்கள். ராமதாஸோடு இருப்பவர்கள் எல்லாமே பழைய காலத்து அரசியல்வாதிகள். மேலும் இளைஞர்கள் அனைவரும் அன்புமணியோடு இருப்பதனால் ராமதாஸோடு கூட்டணி அமைப்பது தேவையில்லாத ஒன்று என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் ராமதாசுக்கும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உள்ளது. இன்றளவும் ராமதாஸை ஏற்றுக்கொண்ட வன்னிய சமூக மக்களும் பல பேர் இருக்கிறார்கள் என்பதையும் யாரும் மறுப்பதற்கு இல்லை. எனவேதான் ராமதாஸையும் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக திமுக கூட்டணி அமைத்துள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் பழைய பாட்டாளி மக்கள் கட்சி என்ற பலம் தற்பொழுது ராமதாஸிடம் இல்லை. எனவேதான் அவருக்கு மூன்று தொகுதி. அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாம்பழம் சின்னம் ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தால் முடக்கப்பட்டு விட்டது. அன்புமணி கூட புதிய சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டி உள்ளது. அதேபோன்று ராமதாசும் புதிய சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும். அதற்கு பதிலாக நீங்கள் உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிடலாம் என அவரை சமாதானம் செய்து வைத்திருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதற்கு ராமதாஸ் வேண்டா வெறுப்பாக ஒப்புக்கொண்டு விட்டார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏனெனில் ராமதாசுக்கு வேறு வழி இல்லை, வேறு கட்சிகளும் யாரும் வரவில்லை. அவருக்கு இருக்கக்கூடிய ஒற்றை ஆப்ஷன் தவெக மட்டுமே. தவெக புதிய கட்சி, அவர்களோடு சென்றால் வெற்றி பெற முடியுமா என்ற ஐயமும் அவருக்கு இருந்து வருகிறது. மேலும் ராமதாஸ் தரப்பும் அன்புமணி தரப்பும் ஒரே தொகுதிகளை கேட்டால் வெற்றியில் அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், எதிரணியில் இருப்பவர்கள் வெற்றியை உறுதி செய்துவிடும் என்ற ஒரு பயமும் அவருக்கு இருந்து வருகிறது. எனவே உதயசூரியன் சின்னமாக இருந்தால் அது பாதுகாப்பாக இருக்கும் என ஒப்புக்கொண்டு விட்டதாகவும் கூறப்பட்டு வருகிறது. தேர்தல் நேரத்தில் தான் இறுதி முடிவு தெரிய வரும். நன்றி.